ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. கஹ திருடவிரதஹ ராமகுணத்துல தொடர்ச்சி. சத்ருசன் சானுரூபஞ்ச குலஸ்ய தவ சாத்மனஹ ச தர்மச்சாரிணி மேத்வம் பிராணேப்யோபி கரீயசி. சீதை, நான் நினைக்கக்கூடிய தர்மத்தையே நீயும் சங்கல்பித்துக் கொள்ள வேண்டும், வேறொன்றை நீ நினைக்கலாகாது. இப்படிப்பட்ட தர்மத்தை அனுஷ்டிக்க துணை புரிவதற்காகத்தான் உன்னை நான் மனம் செய்து கொண்டேன் என்று ராமன் சொல்றதாக இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. ஆக ராமன் எம்பெருமான் ஆசிரித ரட்சணத்துல திடமான உறுதி உடையவன் அப்படிங்கிறது இந்த கதா சந்தர்ப்பத்துல நேற்றைய பார்த்த ஒரு ஸ்லோகத்திலேயும் இப்போ அனுபவித்த ஸ்லோகத்தின் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு மேல யுத்த காண்டத்துல விபீஷண சரணாகதி பிரகரணத்தில் உள்ள கதா சந்தர்ப்பத்தையும் நாம் பார்க்கலாம். ராவணனுடைய மந்திர ஆலோசனை குழு, அதுல விபீஷணன் அவனுக்கு பலவாறு ஹித உபதேசங்கள்லாம் செய்து கொண்டிருக்கான். ராஜாவான ராவணனுக்கு பல உபதேசங்கள், அது ஆனால் பலிக்கவில்லை. விபீஷணன் நேரே ராமபிரானுடைய திருவடி நிழல்லே ஒதுங்கி தான் வாழலாம் அப்படின்னு நிச்சயித்து தன்னோடு ஒத்த அன்புடையவர்கள் நாலு பேர் அவர்களோ கூட்டிக் கொண்டு கிளம்பி வந்து வானத்திலே நின்று வானர சைன்யத்தை பார்த்து சொல்றார், ராமன் தன்னை அங்கீகரிக்குமாறு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல, அங்க வானர வீரர்கள்ல சுக்ரீவன் முதலானவர்கள் இவனை பார்த்து இவன் தகுதியற்றவன் அப்படின்னு ஆக்ஷேபித்தான். அப்போது ராகவன் சொல்றார், தனக்குள்ள ஆசிரித ரட்சண பக்ஷபாதத்தை அதுவும் அதுல திடமான விரதத்தையும் எடுத்து சொல்றார். அதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமா இருக்கு. அடைக்கலம் புகுந்த விபீஷணன் தக்க காலத்திலே வந்திலன் அப்படிங்கிற நல்லெண்ணத்தோடு வந்திரன் அப்படின்னும் கைவிடத்தக்கவன் அல்லன் அப்படின்னு சொன்ன ராமன் இப்படி சொல்றான், இவன் நல்ல எண்ணத்துல வரவில்லை, உகந்த காலத்துல வரவில்லை, அதனால இவனை சேர்த்து கொள்ளக்கூடாதுன்னு இந்த வானர கூட்டத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்ல, ராமன் சொல்றான், ராவணன் சீதையை கவர்ந்து சென்று பல நாள் ஆகிவிட்டது, முன்னமே நம்மிடத்துல வந்து சேர்ந்திருக்கலாமே, இப்போ எதிரியோடு போர் புரிய தொடங்கக்கூடிய சமயத்துல நம்மிடத்திலே வந்து சேரும் இந்த விபீஷணன் நம்மோடு கலந்தவன் போலே இருந்து நம்முடைய மர்மங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நம்மை வஞ்சித்து கொல்வதற்காகத்தான் வந்தான் அப்படின்னு நீங்கள் கருதக்கூடாது அப்படின்னு ராமன் வானர சைன்யத்தை பார்த்து சொல்றார்.
நல்ல அறிவுரைகளை எல்லாம் சொன்னான். தமையனை பார்த்து சொன்னான். எப்படியாவது அவனை திருத்தி விடலாம் அப்படின்னு பார்த்தான். இத்தனை நாள் பலபடியா முயன்று பார்த்தும் அது பலிக்கவில்லை. அதனால அந்த ராவணன் தன்னை கடிந்து பல சொற்கள் சொல்ல அவனிடத்துல வாழ முடியாமல் நம்மிடத்துல வந்து இப்போ சேர்ந்திருக்கான். அதனால இவனை ஒரு விதத்தாலும் கைவிடுவதற்கு அப்படிங்கிறது இங்கே அவசியமில்லை. இவனை இப்போ அங்கீகரிக்காது விட்டால்தான் நமக்கு நல்ல வாழ்வும் வெற்றியும் உண்டாகும் அப்படின்னு தேறினாலும் கூட அது எனக்கு உடன்பாடு கிடையாது. இவனை அங்கீகரிக்காமல் விட்டால்தான் எனக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா அதுல எனக்கு சிறிது கூட உடன்பாடு கிடையாது. சரணாகதனான இவனை அங்கீகரிப்பதனால் நமக்கு தோல்வி ஏற்பட்டாலும் கூட அது எனக்கு உடன்பாடுதான் அப்படின்னு சொன்னான். நமக்கு வெகு நாட்கள் பழக்கம் இல்லாமல் இப்பொழுதுதான் புதியவனாக வந்தான் அப்படிங்கிறதுக்காக மகா பாதகின்னு அவனை சொல்ல முடியாது, மகா பாதகன் அப்படின்னு சொல்லவே முடியாது. இவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி, சரணம் அப்படிங்கிற சொல்லை சொல்லிவிட்டான். அதன் காரணமாக நெடுநாட்களாக பழகி வந்த நண்பனை போல இவனை கருத வேண்டும். சரணாகதனுக்கு அபயமளித்தோம் அப்படிங்கிற புகழ் நம்மிடத்துல எப்பொழுதும் இருக்கும். அதனால இவனை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு ராமன் சொல்றார். அதுபோல அப்போ ராமன் சிபி சக்கரவர்த்தியினுடைய இதிகாசத்தை சொல்றார். எங்கள் குலத்துல ஒரு இதிகாசம் ஒன்னு இருக்கு, சொல்றேன் கேளுங்கோள்னு. சிபி சக்கரவர்த்தி அரசாளும் பொழுதோ அவனுடைய மேன்மை குணத்தை பரிசோதிப்பதற்காக இந்திரன் ஒரு பெரிய பருந்தாகவும் யமன் சிறிய புறாவாகவும் வடிவெடுத்து கொண்டு அந்த புறாவை பருந்தானது துரத்தி வந்தது. அது சக்கரவர்த்தியை வந்து சரணமடைந்தது. அதற்கு அபயமளித்தார். பின்னே அதை துரத்தி கொண்ட வந்த பறந்து சொன்னது, எனக்கு இறை என்னுடைய இரையை கொடுத்து விடு அப்படின்னு சொல்ல, அடைக்கலம் புகுந்தவரை ஆதரிக்காமல் விடுவதுங்கிறது மகா பாதகம். அதனால இதை தவிர மற்ற எதை கேட்டாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். பருந்து சொன்னது, சரி, இந்த புறாவினுடைய எடையளவு இருக்கக்கூடிய தசையை உன்னுடைய உடம்பிலிருந்து அறுத்து கொடு அப்படின்னு சொல்ல, உடனே ராஜா சம்மதித்து தன்னுடைய உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் ஒன்னொன்னாக அறுத்து வைத்தார். எடையானது ஒவ்வாதிருந்தது, சரியாக வரவில்லை. தராசு தட்டிலேறி எடையை நிறைத்தார். உடனே அவரே த தராசு தட்டிலே ஏறி நிறைத்தார். உடனே அந்த தேவர்கள் பிரத்யக்ஷமானார்கள். சக்கரவர்த்தியை மிக கொண்டாடி முன்பிருந்தது போலேயே அந்த உடம்பு நிறை நிறைவுறும்படிக்கு வரமளித்து போயினார்கள் அப்படின்னு சரித்திரம்.
பெருமை வாய்ந்த சக்கரவர்த்தியினுடைய வம்சத்தில் பிறந்தவன் நான். இப்பொழுது உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சரணாகதனை கைவிடுவது அப்படிங்கிறது தகுதி கிடையாது. இவனை சேர்த்து கொள்வதனால் எந்த விதமான அனர்த்தம் விளைவதாயிருந்தாலும் கூட அது எனக்கு புகழாகுமே தவிர பழியாகாது. அதனால் நிச்சயம் நான் இவனை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். மேலும் சில கபோதபாக்கியானத்தை சொல்றார். ஒரு காட்டில் வேடன் ஒருவன் ஒரு பெண் புறாவை பிடித்து தன்னுடைய கைக்கூட்டிலே வைத்துக்கொண்டு திரியும் பொழுது பெரிய மழை வந்தது, இருட்டி கொண்டது. அப்போது அந்த வேடன் நடுக்கம் எடுத்தது அவனுக்கு. நடுக்கல் எடுத்து ஒரு மரத்தினே சார்பிலே நின்றிருந்தான். அந்த சமயத்துல அந்த மரத்தின் மேலுள்ள ஆண் புறாவானது தன்னுடைய பெட்டையினுடைய பிரிவை தாங்காது புலம்பினது. அந்த வேடனுடைய கைக்கூட்டில் அகப்பட்டிருந்த பெண் புறா அந்த புலம்பலை கேட்டு வருந்தினது. நான் இந்த வேடனுடைய கைக்கூட்டில் முன்பிறவியினுடைய தீவினை பயன், முன்பிறவியிலே நான் செய்த செயலுக்கு அந்த தீவினைக்கு பயனாக இப்போ நான் சிறைப்பட்டு கிடக்கிறேன். இதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம். நம்முடைய இருப்பிடம் வந்து வருந்தி நிற்கிற இந்த வேடனுக்கு இவனுடைய நடுக்கத்திலிருந்து இவன் விடுபடுவதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் பெண் புறா. சரி என்று நினைத்து அந்த ஆண் புறா அந்த வேடனுக்கு மனப்பூர்வமாக உபகாரம் செய்ய நினைத்தது. கொள்ளி ஒன்றை எடுத்து வந்து சருகுகள்லாம் மேலே வைத்து மூட்டி வேடனை குளிர்காய வேண்டும்னு சொன்னது. அப்புறம் அவன் பசியால் வருந்துகின்றான் அப்படிங்கிறத பார்த்து, நான் பறவையா இருப்பதனால் உன்னுடைய பசிக்கு ஏற்ற பொருள் என்னிடத்துல கிடையாது, துன்பத்திற்கு இடமாய் எதற்கும் உதவாமல் இருக்கிற இந்த உடலை கொண்டு உன் ஆத்மாவை திருப்தி செய்து கொள் அப்படின்னு சொல்லித்தான். சொல்லிக்கொண்டே அப்படியே அந்த எரியக்கூடிய நெருப்புல ஆனந்தத்தோட விழுந்து மாண்டது அவனுக்கு உணவாகி முடிந்தது. இதுதான் கபோதோபாக்கியானம் அப்படிங்கிறது ஸ்ருதிகள்ல உள்ளது. ஒரு அற்ப பிராணி புறாவே தன்னிடத்துல வந்தடைந்தது காரணமா தன்னுடைய மனைவியை கவர்ந்ததையும் கூட பார்க்காமல் தன்னையும் கவரக்கூடிய வேடன் ஒருவனுக்கு உடலையும் உயிரையும் கொடுத்து உதவி செய்தது. அப்படி நமக்கு எந்த ஒரு தீங்கிழைக்காமல் நம்மிடத்தை சரணம்னு வந்து அடைந்திருக்கான். ஒரு கால் நம்முடைய உயிருக்கு ஏதேனும் இவனால தீங்கு வருமா அப்படின்னு அஞ்சி அதனால இவனை கைவிடுவதுங்கிறது தகுதி கிடையாது. இவனை எப்படி ஆகிலும் நான் கைவிட மாட்டேன். ஒருவன் செய்த நன்றியை மறந்த பாவி உண்மையிலே பிரம்மம் இல்லை அப்படின்னு சாதிக்கக்கூடிய நாஸ்திகர்கள் போல சரணமடைந்தவர்களை பாதுகாக்காதவனும் நரகத்தில் நிச்சயம் வீழ்ந்து விடுவான் அப்படின்னு சொல்றது போல நான் இவனை கைவிடுவேனா? அரக்கர்களை கொல்வதற்காக நான் தேவர்களுக்கு அபயமளித்தது ராவணன் சீதையை கவர்வான் அப்படிங்கிறத முன்னமே நான் தெரிந்து வைத்திருந்தேனான்னா அறிந்தது அன்று, எனக்கு தெரியாது. நம்மை சரணமடைந்தாரை காப்பதே நம்முடைய கடமை அப்படின்னோ தண்டகாரண்யவாசிகளான முனிவர்களை அவர்களிடத்துல அடைக்கலம் புகுந்தவர்களை நிச்சயம் நான் காப்பேன், அது என்னுடைய கடமைன்னு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அதனாலே இப்போது என்னிடத்துல அபயம்னு வேண்டி வந்த இந்த விபீஷணனை கைவிடுவது அப்படிங்கிறது எனக்கு முற்றது ஆகுமான்னா ஆகாது. அதனாலே நான் இவனை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மேலும் வியாக்ரவான வியாக்ரவா நரசிம்மவாதத்தின் அனுவாதத்தையும் சொல்றார்கள். அத நாளை அனுபவித்து அடுத்த பகுதியிலே ஏழாவது குணமான சாரித்ரேன ச கோயுக்தஹா.